அனைத்து மைக் செட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மயில் தட்டி தான் வந்து வேலூர்லேருந்து ஒரு நண்பர் இந்த மாடல் காட்டி எங்களுக்கு இந்த மாடலில் தட்டி இது மெட்டல் தட்டி அடித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். இது வந்து ஒரு 5 அடி ஹைட்டும் 3 அடி அகலமும் வருது. இந்த மாடல் தட்டி தான் இப்போ நம்ம படம் வரைஞ்சி அந்த கம்பியை வந்து அடித்து ஃபினிஷ் பண்ணுற வீடியோவை தான் ஒரு ஷார்ட்டாக நம்ம இது ஒரு 2 நாளாக எடுத்த வீடியோ தான். இதை நான் வந்து ஷார்ட்டாக ஒரு 7-8 நிமிஷத்தில் இது முடித்து இந்த வீடியோவை உங்களுக்கு காட்ட போகிறேன். இது எவ்வளோ கஷ்டம், இதில் எவ்வளோ நம்ம எப்படி நம்ம அந்த டிராயிங் பண்ணுறோம், எப்படி வரைகிறோம் அப்படின்றது தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க படம் வரைகிறது எப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக அவங்க படம் எங்களுக்கு அமிச்ச தட்டியில் எங்களுக்கு வந்து அந்த பாக்ஸ் மாதிரி இருந்ததால் ஈஸியாக நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் அந்த மாதிரி படம் வரைகிறதுக்குன்னு எங்கள் தரையில் நாங்கள் வந்து படம் இந்த பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்குறோம். அந்த பாக்ஸை பார்த்து அந்த படத்தை பார்த்து நாங்கள் அந்த ஃபோட்டோ ஃபுல்லாகவே வரைஞ்சிட்டோம். அதான் பார்த்துக்கிறீங்க மயில் ரெக்கை. இது ரெக்கை முடிஞ்சதுக்கப்புறம் மயில் தோகை, இதுதான் நம்ம வரைஞ்சிருக்கிறோம் ஃபுல்லாக. மயில் தோகை வரைஞ்சிட்டு மயில் உள்ளே வர்ற அந்த சின்ன சின்ன அந்த கீத்து மாதிரி வரக்கூடிய அந்த ரெக்கை, இது ஃபுல்லாத்தையும் வரைஞ்சிட்டோம். இது ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். லாஸ்ட் அவுட்புட் காட்டுறோம் பாருங்கள். இதிலே சில சில சேஞ்சஸ்லாம் பண்ணி லாஸ்ட்டாக ஃபைனலாக இதான் அந்த மயில் தட்டியோட ஃபுல் டிராயிங். நாங்களே தான் வரைகிற மயில் டிராயிங். எந்த டிராயிங் கொடுத்தாலும் சின்ன சின்ன தட்டிங்க ஃபுல்லாத்தையும் நானே வரைஞ்சிருவேன். பெரிய தட்டிங்களை மட்டும் ஆர்டிஸ்ட்டை வச்சு நாங்கள் வரைஞ்சி கொடுப்போம். சின்ன தட்டியெல்லாம் வந்து நாங்களே வரைஞ்சிக்குவோம். இங்கே நம்ம வரைகிறதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்போம். அந்த பாக்ஸ் போட்டு தான் நாங்கள் அந்த படமே வரைய ஆரம்பிப்போம். வரைய ஆரம்பிச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாகவே மெட்டல் கம்பி தான், பட்டை கம்பி டிசைன் பட்டைன்னு சொல்லிட்டுருவாங்க. அந்த டிசைன் பட்டை வச்சு தான் நாங்கள் அந்த ஃபுல்லாகவே அந்த தட்டி அடிக்கிறது எல்லாமே. எங்களுக்கு மூங்கில் தட்டிலாம் அடிக்க தெரியாது. நாங்கள் மெட்டலில் நாங்கள் அப்போலேருந்தே மெட்டல் தட்டியில் தான் நாங்கள் தட்டி அடித்து தரோம். இப்போ வந்து இந்த அந்த படம் வரைகிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸுங்களாக நாங்கள் அதில் வந்து மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அந்த நம்ம கம்பியில் சின்னதாக கட் பண்ணிக்கின்னு நான் இந்த மாடல் டிசைனில் தான் நான் வந்து தட்டியை வந்து அடிப்பேன். சில பேர் அந்த பெருசாக ஒரு இரும்பு மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு தட்டி ரெடி பண்ணுவாங்க. நான் வந்து இந்த என்கிட்ட இது மாதிரி தான் இருக்குது, நான் அப்போலேருந்தே இதிலே வந்து பழகிட்டேன். அதனால் எனக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும், இதிலே நான் பண்ணிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாடல் ரெடி பண்ணுவாங்க. சில பேர் நிறைய பேர் 6 mm ராட் ரெடி பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிசைன் பட்டன்னு எங்கள் ஏரியாவில் விற்கிறாங்க, அந்த டிசைன் பட்டை தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து எங்களுக்கு வந்து லைட் ஏற்றுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. 6 mmனா நம்ம போடும்போது லைட்டு வந்து பெரலும், முன்ன பின்ன பெரலும், அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த டிசைன் பட்டை போட்டுனாக்கா எனக்கு பெரல்ற பிரச்சனைலாம் இருக்காது, ஈஸியாக லைட் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெயிண்ட் அடிச்சிருவோம். இப்போ மூங்கில் தட்டி போட்டு ஏற்றணுனாக்கா அதுவுமே ரொம்ப கொஞ்சம் ஈஸி. இந்த மெட்டல் தட்டியோட மூங்கில் தட்டி ஈஸி. ஏன்னா அந்த பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சின்னதாக ஒரு வளைவு தட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு வளைச்சி வளைச்சி கட்டிடுவாங்க. நம்ம அது மாதிரி கிடையாது. ஒரு ஒரு பீஸும் வரைகிற இடத்தெல்லாம் ஒரு ஒரு தான் சின்னதாக அதை அளந்து எடுத்து அளவு எடுத்து அளவு எடுத்து தான் நம்ம அந்த மெட்டல் கம்பியை கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பெண்ட் பண்ணி கரெக்டாக வைக்கணும். அது வந்து ரொம்ப லேட்டாகும். இந்த வீடியோ வந்து 2 நாள் நான் எடுத்தேன். நான் ஃபஸ்ட் நாள் வந்து கொஞ்சம் கம்பி கம்மியாக இருந்ததால் அதனால் கொஞ்சம் ஃபுல்லாக இல்லை, முதல் நாளே நான் முடிச்சிருப்பேன் நான் இந்த வீடியோவை. ஒரே ஒரு தட்டி தான் எங்கிட்ட கம்பி இல்லாததுனால கொஞ்சம் பழைய ஏற்கனவே இருந்த கம்பி வச்சு தான் கொஞ்சம் போட்டோம். இன்னும் கொஞ்சம் மீதியை வந்து மரணத்தை தான் வாங்கி வந்து ரெடி பண்ணோம். அந்த வீடியோ தான் இது. ஒன்று ஒன்றா அளவு எடுத்து நம்ம ஒரு ஒரு பீஸாக அளந்து அளவு எடுத்து இதை கட்டணும். மூங்கில் தட்டியும் கட்டுறதும் கஷ்டம் தான், அதுவும் ஈஸியான வேலை கிடையாது. அதை கம்பேர் பண்ணுறப்ப இது அதை விட கொஞ்சம் கஷ்டம். மூங்கில் தட்டியை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து லைட் ஏற்றும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ மூங்கில் பார்த்தோன்னா ஒரு ஒரு பீஸ் வரும், அந்த பீஸுக்கு கீழே வந்து லைட் ஏற்றுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மெட்டல் தட்டியில் அதிகமாக வராது. ஒரே ஒரு சென்டர் மட்டும்தான் ஒரு ஸ்கொயர் டிப் வந்து பேலன்ஸ்க்காக கொடுப்போம். அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், எதுவுமே ஆகாது, பெண்டு கிண்டு ஆகாது. சில பேர் பாக்ஸ் மாதிரியும் அடிப்பாங்க. சுற்றிற பாக்ஸ் மாதிரி அடிச்சுன்னா கொஞ்சம் செலவு அதிகமாகும். சென்டர் மட்டும் ஒரே ஒரு ஆடு வச்சு கொஞ்சம் செலவு கம்மியாக வரும். இப்போ கம்மியாக வர மாதிரி தான் நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து அந்த டிசைன் பட்ட கஸ்டமர் வந்து இந்த தட்டியோட எங்களுக்கு எம்டி தட்டி மட்டும் அடித்து கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் லைட்டு ஏற்றுறது எங்களுக்கு கொஞ்சம் வேலை டைட்டாக இருக்குது. தோரணம் ரெடி பண்ணுறது வேலை கொஞ்சம் அதிகமான ஆர்டர் இருக்குது, அதனால் ரெடி பண்ண முடியல. ஒரு சேத்பட்டில் ஒரு 5 தோரணம் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ரெடி பண்ண முடியல. சரி, இவங்களுக்கும் வந்து 5ஆம் தேதிக்குள்ளே தரேன்னு சொல்லியிருந்தேன். இவங்க மசான கொள்ளை அந்த திருவிழாவுக்கு இந்த தட்டியை நாங்கள் லைட் ஏற்றி பல்ப் போடணும், அதுக்குள்ளே சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அதனால தான் இந்த தட்டி ரெடி பண்ணுறோம். இவங்களுக்கு நாங்கள் புதன்கிழமை டெலிவரி தரதா சொல்லியிருக்கிறோம். புதன்கிழமைக்குள்ளே கரெக்டாக நாங்கள் அந்த அந்த தட்டியை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட அனுப்பிச்சிருவோம். பஸ்ஸில் இல்லை நேர்லேயே அவங்க வந்து எடுத்துன்னு போகிறதுனால அதை கொடுத்து அனுப்பிச்சிருவோம். இப்போ அந்த கன்று தான் ரெடி பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டாக அது ஃபஸ்ட் டேவோட இருந்த கம்பி அவ்வளோதான். இது முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டேவோட வேலை இதோட முடிஞ்சுது. அந்த கால் ரெடி பண்ணியாச்சு, மயில் தோகை ரெடி பண்ணி மயில் பறக்கிற ரெக்கை ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கால் மட்டும் ரெடி பண்ணோம். மறுநாள் போயிட்டு செஞ்சியில் போயிட்டு அந்த கம்பி வாங்கிக்கின்னு மறுநாள் வந்து வேலை ஆரம்பித்தோம். நெக்ஸ்ட் டே வீடியோ பார்ப்பீங்க. வேறு ஆங்கிளில் நான் வச்சுருப்பேன். இது ஃபஸ்ட் டே இந்த பக்கம் வச்சுருந்தோம் கேமராவை, அப்புறம் அந்த பக்கம் வச்சு நான் அந்த ஆள் யாரும் வைக்கல. நான் ஒண்டியாகவே கஷ்டப்பட்டு எடுக்கிறதால தான் வந்து ஒரே ஃப்ரேமில் உங்களால் காட்ட முடியுது. இல்லைன்னா நாங்கள் எங்கெங்கே வரைகிறோம் என்ன பண்ணுறோன்னு டீட்டெயிலாக காட்ட முடியும். ஆள் இன்றைக்கி வராதால நாங்கள் வந்து தனியாகவே இந்த வீடியோவை எடுத்துருக்குறோம். இப்போ.
கால் வச்சு வெல்டிங் வைக்கிறது பாருங்கள். இப்படி தான் நம்ம வந்து ஒரு ஒரு பீஸாக வெல்டிங் வைக்கணும். இது வந்து ரொம்பவே டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமான வேலை தான். கஸ்டமர் கேட்கும்போது என்னப்பா இந்த ரேட்டு இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, மூங்கில் தட்டிலாம் கம்மியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மெட்டல் தட்டி வந்து எதுக்குமே ஃபால்ட் ஆகாது. நம்ம இது இப்போ கொஞ்ச நாள் ஆச்சுன்னா மூங்கில் தட்டி மழையிலையோ தண்ணியிலையோ நனைஞ்சாலோ உளுத்து போகிற மாதிரி ஆகும். ஆனால் அந்த மாதிரி மூங்கில் தட்டி எப்பயுமே உங்களுக்கு ரீவேல்யூ இருக்காது. மெட்டல் தட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இரும்பு நம்ம பெயிண்ட் அடித்து நம்ம வச்சிட்டோம்னா அது மெட்டல் அந்த ரெண்டு பெயிண்ட் அடித்து ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடித்து வச்சிட்டோம்னா அது எந்த ஃபால்ட்டுமே வராது, துரு பிடிக்காது. மழையில் நனைஞ்சாலும் ஒன்றாகாது. நம்ம எடுத்துன்னு வைக்கலாம், எத்தனை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இந்த தட்டியை. இது வந்து ரெண்டாவது நாளில் வந்து இப்போ வந்து கம்பி வாங்கின்னு வந்து நம்ம மயிலோட தோகை தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு ஒரு பீஸாக வளைஞ்சி நம்ம மாரி பெரிய பெரிய பீஸ்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தான் ஒரு பீஸ் வளைக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணுறதுக்கு. ரெடி பண்ணிட்டு இது வந்து மயில் உள்ளே வர்ற அந்த தோகை, அந்த ரவுண்ட் ரவுண்டாக வரும் பாருங்கள் மயில், அது போட்டால் தான் மயிலோட இதுவே நல்லாயிருக்கும். அந்த ரவுண்டு தான் போட போகிறோம். இந்த மாதிரி இதில் மொத்தம் ஒரு 5-6 பீஸ் வரும். அந்த ரெக்கை, அந்த உள்ளே வர்ற மயில் ரெக்கை தோகை, அதுதான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். இதேமாரி இந்த ஒரு பீஸ் அந்த முன்னாடி ஒரு பீஸ் அளந்து அதேமாதிரி கட் பண்ணி வெல்டிங் வச்சோம். இதே போல் ஃபுல்லாத்தையும் வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இருங்க. ஏன்னா ஒரே ஃபுல்லாக வீடியோ போட்டுருந்தோன்னா ரொம்ப லென்த்தாகும், அது கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நான் அந்த ஒரே ஒரு இது மட்டும் ரெடி பண்ணுறதை போட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இதேமாதிரி தான் ஃபஸ்ட்டு மாடல் ஒன்று ரெடி பண்ணுறேன். இதே போல் ஒரு 5 பீஸ் ரெடி பண்ணி ஃபுல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெல்டிங் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு அந்த தோகை ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டோம். மயில் தோகை ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து இந்த மயில் உக்காடுற மாதிரி ஒரு கிளையில் உட்காந்துருக்கிற மாதிரி தான் இந்த தட்டியோட படம் இருக்கும். அது மயில் கிளையில் உட்காரத மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னாக்கா இந்த தட்டியோட ஃபுல் ஒர்க்குமே முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்கள் சென்டரில் ஒரு ஸ்கொயர் டீப்போ இல்லை அவங்க கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சுற்றிற ஃப்ரேம் மாதிரி வேணும்னாலும் ஃப்ரேம் அடித்து கொடுத்துருவோம். ஸ்கொயர் டீப் வச்சு சென்டராக நிற்கிறதுக்கு மட்டும் தட்டி நிற்கிற மாதிரி ஒரு டீ மாதிரி பற்ற வச்சுன்னா தரையில் கொஞ்சம் சமமாக நிற்கிற மாதிரி ஒன்று பற்ற வச்சு கொடுத்துட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அந்த மாதிரி வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ லாஸ்ட்டு உங்களுக்கு அவுட்புட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது தான் இன்னும் கொஞ்சம் இந்த கிளையாண்டை மட்டும் தான் கொஞ்சம் வெல்டிங் வைக்கிற வேலை மட்டும் பாக்கி இருக்குது. இந்த பக்கம் கிளையும் ஒரு 2 இலையும் போடலான்னு இருக்கிறோம். அந்த இலை போட்டிங்கன்னா அந்த தட்டியோட ஒர்க்கே முடிஞ்சிடும், ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சிடும். இருங்க காட்டுறேன். இப்போ இது ஃபைனல் ஒர்க் இப்போ தான் முடிஞ்சிச்சு. இந்த இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இதை 2 நாளாக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்காக போடுறேன். பார்த்த நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.